வணக்கம். இந்த தொகுப்பில் நமது முயற்சிகளை வெற்றி பெற நாம் என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். புதிய தொழில்கள் துவங்க, வேலை சம்பந்தமான பெரிய மனிதர்களை நாம் சந்திக்க வேண்டியது இருந்தால், அல்லது கேட்ட இடத்தில் தடை இல்லாமல் பணம் நமக்கு கிடைக்க, நமது முயற்சிகள் அனைத்துமே எவ்வித பிரச்சனைகளும் ஏற்படாதவாறு தாமதமின்றி வெற்றி பெற வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற்று விடுவதில்லை. தெய்வ சக்தி துணை கொண்டு நடந்தால்தான் அனைத்து தடைகளுமே நீங்கி வெற்றி கிடைக்கும். அதற்குரிய மந்திரம் என்னவென்றால், இந்த மந்திரத்தின் விளக்கம் என்னவென்றால், லக்ஷ்மணுடன் கூடிய ராமர், சீதாதேவி, ருத்ரன், இந்திரன், யமன், காற்று, சந்திரன், சூரியன் ஆகியோரை நான் வணங்குகிறேன் என்று இந்த மந்திரத்தை நாம் 8 முறை சொல்லிவிட்டு நாம் எந்த காரியத்தை செய்தாலும் நம்மளுடைய காரியங்கள் எந்தவித தடைகள் இன்றி நாம் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியில் முடியும். நன்றி.